வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் மக்கள் சேவை மையம் யூடியூப் சேனல். உங்களுக்கு தேவையான அரசு சேவைகள், ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ், குடிமக்கள் நலத்திட்டங்கள் எல்லாத்தையும் எளிமையாக நம்பிக்கையோடு வழங்கும் ஒரு சேனல் தான் இது. எதுக்காக இந்த சேனல்? இன்றைக்கு பலருக்கும் ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் சப்மிட் பண்ணுவது, ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது, டாக்குமெண்ட் அப்டேட் செய்வது, எங்கே போகணும், என்ன செய்யணும் தெரியாமல் இருக்காங்க. அது எல்லாத்தையும் எந்த குழப்பமும் இல்லாமல் எல்லா குழப்பத்தையும் தீர்க்க எல்லாருக்கும் தன்னால் ஆன்லைனில் செய்ய தெரியணும் என்ற நோக்கத்தில் தான் இந்த சேனல் உருவானது. இந்த சேனல் வழியாக நீங்கள் என்னென்னலாம் கற்றுக்கலாம், என்னென்னலாம் பண்ணலாம், நீங்களே ஃப்ரீயாகவே எந்த ஒரு சர்வீஸ் சார்ஜும் இல்லாமல், இப்போ நீங்கள் ஒரு இ சேவை மையத்துக்கு போய் ஒரு ஆதார் அப்ளிகேஷனில் அட்ரஸ் அப்ளை பண்ணணுன்னா அவங்க வந்து 150 to 200 கேட்குறாங்க. அது இல்லாமல் இதெல்லாம் நீங்களே பண்ணி அந்த 150-யை நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். இந்த சேனல் வழியாக நீங்கள் என்னென்னலாம் லேர்ன் பண்ணலாம் அப்படின்னா, ஆதார் சர்வீசஸ், அட்ரஸ் அப்டேட் பண்ணுறது, மொபைல் அப்டேட் பண்ணுறது, பிவிசி கார்டு எப்படி நம்ம வந்து இப்போ நம்ம கார்டு பிவிசி கார்டு வந்து தொலைஞ்சு போச்சுன்னா அதுக்கு எப்படி நம்ம ரீசப்மிட் பண்ணி அதை எப்படி திரும்ப நம்ம அட்ரஸ்க்கு வர வைக்கிறது, PAN Card எப்படி அப்ளை பண்ணுறது, கரெக்ஷன் எப்படி பண்ணுறது, Ration Card எப்படி அப்டேட் பண்ணுறது, எப்படி நியூ Ration Card நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறது, இல்லை நியூ மெம்பரை ரேஷன் கார்டில் எப்படி ஆட் பண்ணுறது, ஆட் மெம்பர் எப்படி பண்ணுறது, அதுவும் இல்லாமல் TNEB EB bill எப்படி டவுன்லோட் பண்ணுறது, நேம் எப்படி சேஞ்ச் பண்ணுறது, சப்சிடி இன்ஃபர்மேஷன் எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி நம்மளோட TNEB like EB bill வந்துச்சுன்னா அதை எப்படி நாங்கள் பே பண்ணுறது ஆன்லைனில், அது எல்லாமே. அப்புறம் Passport அப்ளிகேஷன் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் அப்டேட் பண்ணுறது, எப்படி நம்ம பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணுறது, அது இல்லாமல் Voter ID கரெக்ஷன் எப்படி பண்ணுறது, நியூ அப்ளை எப்படி பண்ணுறது, இல்லை நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறிட்டீங்க, உங்களோட ஓட்டர் ஐடியில் உங்களோட அட்ரஸை மாற்றணும், அதை எப்படி மாற்றுறது, இல்லை பேங்கிங் ரிலேட்டட் ஹெல்ப்ஸ், ஸ்காலர்ஷிப் அப்ளிகேஷன்ஸை எப்படி அப்ளை பண்ணுறது, இ சேவை போர்ட்டல் ட்ரைனிங், என்னென்ன இ சேவைலாம் இருக்குது, எது எல்லாம் பண்ணலாம், அது எல்லாமே, CSC centre services, government scheme explanation, இது எல்லாத்தையுமே நாங்கள் தமிழ்லேயே எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் GST basics and small business owners. For example, இப்போ வந்து நீங்கள் புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டி எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, ஜிஎஸ்டிக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, இது எல்லாத்தையுமே உங்களுக்கு தமிழில் நாங்கள் சொல்ல போகிறோம். கிளியராக ஸ்டெப் பை ஸ்டெப் எந்த ஒரு டவுட்டும் இல்லாமல் எல்லாமே இந்த சேனலில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சேனல் உங்களுக்காக படிப்படியாக ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி ரியல் டைம் அப்ளிகேஷன் கைடன்ஸை வச்சு உருவாக்கப்பட்டது தான் இந்த சேனல். இந்த சேனல் உங்களுக்கு எப்படி ஹெல்ப் ஆகும்? இப்போ நிறைய பேர் கேட்கலாம், இந்த சேனல் பார்க்கறதுனால எனக்கு என்ன யூஸ் அப்படின்னா, நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும், எந்த அரசு லைக் எந்த கவர்மெண்ட் ரிலேட்டட் சேவையை நீங்கள் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் ஃபோன்லேயே ஒரே ஒரு வீடியோ 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் பார்த்தாலே போதும். உங்களுக்கான எல்லா கண்டென்ட்டும், என்னென்ன கவர்மெண்ட் ரிலேட்டட் வெப்சைட்டு, என்னென்ன டீட்டெயில்ஸு, என்ன கவர்மெண்ட் புதுசாக ஸ்கீம் கொண்டு வராங்க, இது எல்லாத்தையுமே 10 நிமிஷத்தில் நீங்கள் பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம். இது வந்து உங்களுக்கு டைம் சேவ் பண்ணும். அன்னெசரி சர்வீஸ் சார்ஜ், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆதார் கார்டில் ஏதாவது அப்டேட் பண்ணணும்னா நீங்கள் 150 கொடுத்து நீங்கள் பண்ணணும். அந்த சார்ஜஸ்லாம் இல்லாமல் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணி எல்லாத்தையும் ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுக்க போகிறோம். இதுதான் இந்த சேனல்லேருந்து நீங்கள் கற்றுக்க போகிறது. இதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட், யாரெல்லாம் இந்த சேனலில் பெனிஃபிட் ஆகுறாங்க? லைக் மாணவர்கள், அதுக்கப்புறம் வேலை தேடுறவங்க, அப்புறம் அரசு திட்டங்களை பயன்படுத்த நினைக்கிற குடும்பங்கள், சிறு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஆன்லைனில் பணிகள் தெரியாத பெரியவர்கள், மூத்த குடிமக்கள் எல்லாரும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் இந்த channel. What makes this channel special? என்ன வந்து இந்த சேனலில் இருக்குது, என்ன இதில் வந்து நீங்கள் ஸ்பெஷலாக இருக்கும் மற்ற சேனலில் கம்பேர் பண்ணும்போது அப்படி பார்த்தீங்கன்னா, மக்கள் சேவை மையம் அப்படின்னா இது ஆனஸ்டி, கிளியராக accuracy of the information. Like நம்மளுக்கு வந்து எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக தெரியணும். அதுதான் எங்களோட முக்கிய நோக்கமே. நாங்கள் எந்த விஷயத்தையுமே verified sources, official government website, real time application steps, இதுதான் நாங்கள் ஃபுல்லாக உங்களுக்காக எடுத்து ரியல் டைம் கவர்மெண்ட்டோட வெப்சைட்ஸ்லேருந்து தான் உங்களுக்கு நாங்கள் எல்லாத்தையும் சொல்ல போகிறோம். இந்த வீடியோ நம்பிக்கை, தரம், உண்மையான தகவல், இதுதான் எங்களோட மூன்று முக்கிய மதிப்புகள். இப்போது இந்த சேனல் உங்களுக்காக பயனாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு குடும்பத்தினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திக்கோங்க. அதுதான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் ஏதாவது வந்தால் உடனே வரும். அதுதான் உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், எங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். இது உங்கள் மக்கள் சேவை, உங்களுக்காக உருவான சேவை, மக்கள் சேவை மையம். நன்றி நண்பர்களே. Please subscribe and support us.